மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பல வீடுகள் இடிந்து விழுந்தன. வியாபார நிறுவனங்கள், பல கிராமங்கள் நீரில் மூழ்கின. இதனால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரோட்டரி மாவட்டம் 3212 சார்பில் நிவாரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக Rotary Club of Coimbatore, Rotary Club of Dindigul, Rotary Club of Salem South, Rotary Club of Erode, Rotary Club of Trichy உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து நிவாரணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அனைத்தையும் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வாங்கி ஒவ்வொரு சங்கங்கள் வாயிலாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக செல்லும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார். இதற்கிடையில் ரோட்டரி மாவட்ட முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் மற்றும் உதவி ஆளுநர் டாக்டர் டேனியல் வேதசிகாமணி ஆகியோர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகிறார்கள். ரோட்டரி மாவட்ட முன்னாள் ஆளுநர் தூத்துக்குடி மாவட்டம் நாணல்காடு, ஆழிக்குடி, அகரம் உள்ளிட்டவை கிராமங்கள் முழுவதுமாக அனைத்து வீடுகளும் நீரில் மூழ்கின. சுமார் 15க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்தன. அவற்றை நேரடியாக சென்று பார்வையிட்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்களை கொண்டு செல்லுமாறு ரோட்டரி கிளப் ஆஃப் தாமிரபரணி சங்க நிர்வாகிகளுக்கு ரோட்டரி மாவட்ட முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் கேட்டுக்கொண்டுள்ளார்.